அறிவியல் மாமேதை ஜி டி நாயுடு பிறந்த தினத்தையொட்டி தமிழக பாஜக தலைவர் Annamalai வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் Annamalai தனது எக்ஸ் தளத்தில், தலைமுறைகள் கடந்து அனைவரும் கொண்டாடும் அறிவியல் மாமேதை ஐயா ஜி டி நாயுடு அவர்கள் பிறந்த தினம் இன்று. எந்திரவியல், விவசாயம் உள்ளிட்ட துறைகளில் ஆராய்ச்சிகள் செய்து எண்ணற்ற அரிய கண்டுபிடிப்புகள் உருவாக்கியவர். தனது கண்டுபிடிப்புகள் முறைகளை பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வண்ணம் கற்றுக் கொடுக்க முன்வந்த தேசியவாதி. கோயம்புத்தூரில் இந்தியாவிலேயே முதல் மின்சார மோட்டார் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையை அமைத்த பெருமைக்குரியவர். சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை உடைய அனைத்து இளைஞர்களுக்கும் ஒளிவிளக்காக திகழும் இந்தியாவின் எடிசன் ஐயா ஜி டி நாயுடு அவர்கள் புகழை போற்றி வணங்குகிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.